வேள்பாரியில முருகன் வள்ளி கிட்ட தன்னோட காதலை சொல்ற ரொம்ப ரொம்ப அழகான ஒரு இடம் இருக்கு. ஒரு தலையா வள்ளிய காதலிக்கிற முருகன் ஒரு இடத்துக்கு வள்ளிய கூட்டிட்டு போவாரு. கூட்டிட்டு போய் ஒரு சிற்றோடைய கடந்து போவாங்க. அப்போ வந்து ஒரு இடம் இருக்கும், அங்க போய் நில்லு அப்படின்னு வள்ளிய வந்து சொல்வாரு முருகன். அவர் வந்து அந்த பாறை கிட்டே உட்கார்ந்துருப்பாரு. அப்போ சுத்தி முத்தி பாக்குறப்போ ஒரு மரம் மட்டும்தான் இருக்கும். அப்போ வந்து வள்ளியோட தாட் என்னவா இருக்குன்னா, எதற்கு இங்கே நிற்க சொல்கிறான் என்ற யோசனையிலேயே அவள் நின்று கொண்டிருந்தாள். மேலே பார்த்தால் மரம் முழுக்க காயும் மொட்டுமாக இருந்தன. ஒரு பூ கூட இல்லை. இது என்ன மரம், இதுவரை பார்த்ததில்லையே என்று யோசித்தாள். மரத்தின் மீது கை வைத்து பட்டையை சிறிது உரித்து நுகர்ந்து பார்த்தாள். என்ன மணம் என்பதை அவளால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதுக்கப்புறம் கிளம்பலாமா அப்படின்னு வந்து வள்ளி கேட்பாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துல வந்து கிளம்பிடுவாங்க. இதோட அந்த சீன் முடியும்.
என்னடா காதல சொல்லுவாருன்னு பார்த்தா இப்படி முடிச்சிட்டாரே அப்படின்னு நமக்குமே ஒரு மாதிரி பக்குன்னு இருக்கும்.
மறுபடியும் அடுத்த நாள் வந்து வள்ளிய போய் சந்திப்பாரு முருகன். மறுபடியும் அதே இடத்துக்கு போலாம் அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு வள்ளி வந்து எனக்கு வேற வேலை இருக்கு, வெறுமனே மரத்துல வந்து அந்த எறும்பு ஊறிட்டு இருக்கிறத ரொம்ப நேரம் என்னால பாத்துட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மறுத்துடுவாங்க. எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி நேத்து போன அதே இடத்துக்கே வந்து கூட்டிட்டு போயிடுவாரு. அந்த இடத்துக்கு போன உடனே வள்ளியால தன்னோட கண்களை தன்னாலேயே வந்து நம்பவே முடியாது. ஏன்னா மரம் நேத்து இருந்தாங்கல்ல, அந்த வெறுமனே மொட்டும் அந்த காயும் மட்டுமே இருந்த மரம் மரம் இன்னைக்கு முழுக்க முழுக்க பூ பூத்திருக்கும். அந்த இடம் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. மரமே நிரம்பி வழியும் பூக்கூடையாக நின்று ஆடியது. ஒரு சிற்றிலையை கூட தெரியவில்லை. மலரின் மணம் காற்றெங்கும் பரவ அந்த வெளியே மணத்து கிடந்தது. இது ஒரு நம்ப முடியாத பேர் அதிசயத்தை பார்த்த மாதிரி நின்னுகிட்டு இருப்பாங்க வள்ளி. அப்ப எப்படி நேத்து அப்படி இருந்த மரம் இன்னைக்கு ஒரே நாள்ல எப்படி பூ பூத்தது அப்படின்னு சொல்லி முருகன்ட்ட கேட்பாங்க. அதுக்கு வந்து முருகன் ஒரு பதில சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா, பெண்ணுடைய அணுக்கத்தால் மலரும் மரம் இது. நேற்று இதை நீ தொட்டு தழுவினாய். உன் மூச்சு காற்றை அதன் பட்டைகளும் கணுக்களும் நுகர்ந்தன. இதன் அத்தனை மொட்டுக்குள்ளும் உன் பெண்மை பாய்ந்தோடியது. பல ஆண்டு காத்திருப்புக்கு பிறகு அது பூ பெய்தியுள்ளது. இதன் பெயர் ஏழிலை பாலை. இந்த காட்டில் இருக்கும் பேரதிசயங்களில் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சீன் முடிகிறப்போ வள்ளிக்கு வந்து முருகன் மேல ஒரு காதல் வந்துடும். முருகனோடயே புறப்பட்டு போயிடுவாங்க. இது வந்து பர்சனலா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு சீன் இந்த புத்தகத்துல.